வணக்கம் dpk talks. Kayal சீரியலில் dharmalingam கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கயல் சீரியலில் ஹீரோயின் அவங்களோட periappa கதாபாத்திரத்தில் dharmalingamன்ற கேரக்டரில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் எல் muthuraman. இவர் டிசம்பர் 4ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. muthuraman அவங்களோட ஃபேமிலி புகைப்படம் இதுதான். muthuraman அவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. ஒருத்தர் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாரு, இன்னொருத்தர் கனடாவில் ஒர்க் பண்ணுறாரு. muthuraman அவர்கள் தன்னோட சினிமா கரியரை 2012ஆம் ஆண்டு தான் தொடங்கியிருக்காரு. வழக்கு எண் திரைப்படத்து மூலயமா தான் இவர் முதல் முறையாக திரையில் அறிமுகமாகறாரு. முதல் திரைப்படத்திலேயே இவருக்கு மிகப்பெரிய கதாபாத்திரம் கிடைச்சிது. அந்த திரைப்படத்தில் இவர் காவல் அதிகாரியாக ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அந்த திரைப்படத்தை ரஜினிகாந்த் அவர்கள் நேரில் பார்த்துட்டு இவரை கூப்பிட்டு பாராட்டி கட்டிப்பிடிச்சு, உங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு நீங்கள் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாதுன்னு பல இடங்களில் muthuraman அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தொடர்ந்து திரைப்படங்களில் குணச்சித்திர வில்லன் கதாபாத்திரங்களில் நடிக்கிற வாய்ப்பு muthuraman அவர்களுக்கு கிடைச்சிது. குறிப்பாக இவர் ஆண்டவன் கட்டளை, கருடன், திருட்டுப்பயலே, அறம், ஜில்லா, பாண்டிய நாடு, வேலைக்காரன், வீரம், வல்லினம், வீரமே வாகை சூடும், மிக மிக அவசரம், நம்ம வீட்டு பிள்ளை, ராட்சசி, திமிரு பிடிச்சவன், பிச்சைக்காரன்னு 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. எல்லா திரைப்படங்களையுமே சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாலுமே இவரோட சிறந்த நடிப்பால் அந்த சின்ன கதாபாத்திரமும் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இவர் இப்போது கயல் சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சு வராரு. சன் குடும்ப விருதுகளுமே இவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. கயல் சீரியலில் muthuraman அவர்களோட dharmalingam கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.